வணக்கம் நண்பர்களே. இன்றைய உணவே மருந்து பகுதியில் விட்டமின் பி குழுக்களை ஒரு சிலவற்றை நம்ம பார்க்கலாம். Vitamin B one, vitamin B two, nicotine அமிலம், விட்டமின் பி சிக்ஸ், பான்டோதெனிக் அமிலம், அயோடின், இனோசிடால், பாரா அமினோ பென்சாயிக் அமிலம், காளான், போலிக் அமிலம், விட்டமின் பி டுவெல், இது எல்லாம் சேர்ந்தது தான் விட்டமின் பி. இதில் டிஇ கே விட்டமின் தொகுதி தொகுதியை போல இல்லாமல் பி குழு தொகுதியில் உள்ள இந்த பதினோரு தனிப்பொருட்களும் தனித்தனி குணமும் சக்தியும் கொண்டது. அவைகளோட அணு அமைப்புகளும் அடிப்படையிலேயே ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டது. ஒரே குழுவில் இவை கூறப்பட்டாலும் உண்மையில் தனித்தனி விட்டமின்களாக தான் நம்ம கருதப்படணும். ஏன்னா இந்த பி குழு விட்டமின்களின் தனிச்சிறப்பு என்னன்னா எல்லா உயிருக்கும் இந்த விட்டமின் தேவைப்படுறது தான். மிக நுண்ணிய பாக்டீரியா கிருமி முதல் சிக்கலான உடலமைப்புகள் கொண்ட மிருகங்கள் வர எல்லாவத்துக்குமே இந்த விட்டமின் தேவைப்படுது. விட்டமின் பி ஒன் கார்போஹைட்ரேட்டை உடலுக்கு பயன்படுத்தும் பணியில இருக்கிறதுனால உண்ணும் உணவுல உள்ள கார்போஹைட்ரேட்டோட அமைப்பிற்கேற்ப விட்டமின் பி ஒன் தேவையும் அதிகப்படுது. அதே போல விட்டமின் பி சிக்ஸ் புரத பொருட்களை பயன்படுத்தும் வேலையில ஈடுபடுறதால உணவில் உள்ள புரத பகுதியில் அளவிற்கேற்ப அதன் தேவையும் மாறுபடுது. உடலோட உள்பகுதியில விட்டமின் பி சத்துக்கள் தயாரிக்கப்படுது. இன்னைக்கு விட்டமின் பி ஒன்னை முதல்ல பார்க்கலாம். மூச்சு திணறல், பாரிச வாயு, வீக்கம், சரும உணர்ச்சியின்மை போன்ற நோய்களுக்கெல்லாம் காரணம் விட்டமின் பி ஒன் குறைவுதான். உண்ணுவதில் விருப்பம் குறைஞ்சா நாளடைவில் உடல் சுருங்கிடும். அரிசியை உணவா கொண்டுள்ள Japan, China, Malaysia, Philippines, India முதலிய நாட்டு மக்களிடையே இந்த நோய் பரந்து காணப்படுது. அரிசி மணியோட மேல் தளத்துல உள்ள பி ஒன் மில்லில் தீட்டப்படும் போது தவிட்டோட நீங்கி போயிடுறதால உடலுக்கு வேண்டிய இந்த விட்டமின் தேவை பூர்த்தியாகிறது இல்லைங்க. கைக்குத்தல் அரிசி உபயோகிக்கிறது தான் சால சிறந்தது. அரிசி தவிடும் முட்டை, கல்லீரல், பச்சை இலை காய்கறிகள், பால், மீன், மாமிசம், கொட்டை இலைகள்ல விட்டமின் பி ஒன் கணிசமான அளவுல இருக்கு. அரிசி தவிட்ட கந்தக அமிலம் கலந்த நீரோட கலக்குனா விட்டமின் பி ஒன் கரைஞ்சு விடும். பின்ன பல ரசாயன பொருட்களோட உதவியால விட்டமின் பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த முறையில ஒரு டன் தவிட்டுக்கு சுமார் அஞ்சு கிராம் விட்டமின் பி ஒன் கிடைக்குது. இந்த விட்டமின் பி ஒன் நீரில் சுரக்குது, சாரி நீரில் கரையுது, சூட்டில் பாதிக்கப்படுறதில்ல. எனவே உணவுப் பொருட்களை வேக வைக்கிறதுல தீங்கு கிடையாது. ஏனென்னா அதுலேயும் விட்டமின் பி ஒன் இருக்கு. இயற்கையோட மூலாதார தவிட்டிலிருந்து பிரித்து எடுக்கிறத விட செயற்கையில இந்த விட்டமின் தயாரிக்கிறது சிக்கனமா இருக்கு. விட்டமின் மருந்துகள் தயாரிப்பதற்கும் மாவின் போலி சக்தியை அதிகரிப்பதற்கும் இல்லை மின் பெருமளவில் இது உபயோகப்படுத்தப்படுது. விட்டமின் பி ஒன் சிறுகுடல்ல சீக்கிரமாகவும் பூரணமாகவும் கிரகிக்கப்படுது. உடல் விட்டமினை சேமிச்சு இருக்கிறது இல்லை. அதனால தினசரி உணவுலையும் இது தவறாமல் இருக்கணும். இந்த தேவை மனுஷன் உண்ணும் உணவை பொறுத்தது. கார்போஹைட்ரேட் உணவு இதன் தேவையை அதிகமாக்கும். ஆனால் கொழுப்பு வகை இந்த விட்டமின் தேவையை குறைக்குது. தினசரி சுமார் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் அளவாவது இந்த விட்டமின் தேவை அப்படின்னாலும் ரெண்டு மில்லிகிராம் அளவு இருக்கிறது தான் நம்மளுக்கு தற்காப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விட்டமின் ஏவை போல உடல் வளர்ச்சிக்கும் இது உதவுது. இதன் குறைபாட்டால உதட்டு எரிச்சல், உதட்டு வறட்சி, வாய் மூளைகளில் முளையில ம், வெடிப்பு உண்டாகுது. குழந்தைகளோட வளர்ச்சி தடைப்படுது. பெரியோருக்கு முதுமை துரிதமா உண்டாகுது. முட்டை, பால், பச்சை இலை காய்கறிகள், இறைச்சி, கல்லீரல் முதலியவற்றில் இந்த விட்டமின் இருக்கு. வளரும் தாவரங்களோட பச்சை இலையில இது முக்கியமா தயாராகுது. இலைகள் முதிர்ந்து பழுக்க இந்த விட்டமின் உற்பத்தியும் குறையுது. இது பாஸ்பாரிக் அமிலத்தோட இணைஞ்ச எஸ்டர்ன்ற கலைப்பு பொருள் தான் விட்டமின் சக்தி பெறுது. இந்த இணைப்பு குடலிலோட திசுக்கள்லையும் கல்லீரல்லையும் உண்டாகுது. இந்த இணைப்பு எஸ்டர் உடம்புல சூடு கொடுப்பதற்கான பணியில உதவி செய்யுது. கண்ணோட நலத்திற்கு முக்கிய காரணமா இருக்கு. பார்வை மங்கல் போன்ற கண் கோளாறுகளுக்கு இந்த விட்டமின் குறைவு தான் காரணம். தற்சமயம் விட்டமின் பி டூ செயற்கை தயாரிப்பாகவும் பால் பண்ணைகளோட உட்பொருளாகவும் உபப்பொருளாகவும் கிடைக்குது. விட்டமின் பி ஒன்னை போல மருந்துகள் தயாரிக்கிறதுலையும் மாவை வளம்பட செய்வதிலும் பெருமளவில் உபயோகமாகுது. கோழி, பன்றி வளர்ப்பதில் பயன்படுத்தப்படுது. மனித உடம்புல இந்த விட்டமின் தினம் சுமார் ரெண்டு மில்லிகிராம் இருக்கிறது நல்லது. சில முக்கிய உணவுப் பொருட்கள்ல விட்டமின் பி டூ அதிக அளவுல இருக்கு. இறைச்சி, பால், கோதுமை, பச்சை பட்டாணி, அரிசி, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதிலெல்லாம் நிறைய இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இதையே நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வாரம் மிச்சம் இருக்கிற விட்டமின்ஸ் பி வகைகளை பத்தி பார்க்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதை வந்து சொல்லிக் கொடுங்க. கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.